சுவாமி சிலை கடத்தல் வழக்கில் பிரபல திரைப்பட இயக்குனர் we. Sekar கைது செய்யப்பட்டுள்ளார். 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள பஞ்சலோக சிலைகளை கடத்தி வீட்டில் பதுக்கி வைத்து வெளிநாட்டுக்கு கடத்த இருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பிரபல திரைப்பட இயக்குனர் we. Sekar கைது செய்யப்பட்டுள்ளார். நீங்களும் ஹீரோதான் என்ற படத்தை இயக்கியதன் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் we. Sekar. பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், வரவு எட்டனா செலவு பத்தனா, பொங்கலோ பொங்கல் உள்ளிட்ட சுமார் 18 படங்களை இயக்கிய இவர் குடும்ப பாங்கான படங்களை இயக்கியதன் மூலம் புகழ்பெற்றவர். இயக்குனரா தொடர்ந்து வெற்றி அடைந்த we. Sekar Sarathkumar நடித்த ஏ என்ற படத்தை தயாரித்தார். அப்படத்தில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக பல கோடி கடனாளியானார். இயக்குனராக சம்பாதித்த வீடு, கல்யாண மண்டபம் போன்ற சொத்துக்களை எல்லாம் இழந்தார். அதன் பிறகு பட வாய்ப்பு இல்லாமல் இருந்த we. Sekar தனது மகன் காரல் மார்க்ஸை ஹீரோவாக நடிக்க வைத்து சரவண பொய்கை என்ற படத்தை தயாரித்து இயக்கினார். அதனையடுத்து வாய்ப்புகள் இல்லாத நிலையில் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தில் முக்கிய பொறுப்பு வகித்து வந்தார். இந்த நிலையில்தான் சிலை கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் we. Sekar. சிலை கடத்தல் வழக்கில் we. Sekar கைது செய்யப்பட்டது திரைப்படத்துறையினர் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி மேலும் விசாரித்த போது, கடந்த மே 14ஆம் தேதி சென்னை மேற்கு மாம்பலத்தில் இருந்து ஒருவர் ஆட்டோவில் பஞ்சலோக சுவாமி சிலைகளை துறைமுகத்திற்கு எடுத்து செல்வதாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த ஆட்டோவை மடக்கி காவல்துறையினர் சோதனை நடத்திய போது 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள பஞ்சலோக சுவாமி சிலைகள் இருந்தனவாம். இந்த சிலைகளை கடத்தி வந்த பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தனலிங்கம் என்பவரிடம் விசாரித்த போது திரைப்படத்துறையில் தயாரிப்பு நிர்வாகியாக பணிபுரிந்து வருவதாக சொன்ன தனலிங்கம் திரைப்பட தயாரிப்பு வேலைகளுடன் சிலை கடத்தல் தொழிலையும் செய்து வருவதாகவும் திரைப்படத்துறையில் பிரபலமாக இருக்கும் மேலும் சிலரும் சிலை கடத்தல் தொழில் செய்வதாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். கைது செய்யப்பட்ட தனலிங்கம் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதிபதியிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது: வரவு எட்டனா செலவு பத்தனா போன்ற படங்களை இயக்கிய பிரபல இயக்குநரான we. Sekar பஞ்சலோக சிலைகளை கடத்த திட்டம் தீட்டிக் கொடுத்தார். கடத்தி வரப்பட்ட சிலைகளை கோடம்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில்தான் பதுக்கி வைத்திருந்தார். வெளிநாட்டோருடன் பேரம் பேசி துறைமுகத்தில் இருந்து கப்பலில் வெளிநாட்டுக்கு இந்த சிலைகளை அனுப்ப திட்டமிட்டு இருந்தார் என தனலிங்கம் அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த சில தினங்களாக வி. சேகரின் நடவடிக்கைகளை கவனித்து வந்தனர். அவர் சிலை கடத்தும் தொழில் செய்வது உறுதி செய்யப்பட்டதும் கோடம்பாக்கம் வீட்டில் இருந்த வி. சேகரை கைது செய்துள்ளனர். காவல்துறையினரிடம் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்ட we. Sekar ஒப்புதல் வாக்குமூலமும் அளித்திருக்கிறாராம்.
சென்னையை அடுத்துள்ள ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் இருக்கும் ராமானுஜபுரம் மணிகண்டேஸ்வரர் கோவிலில் இருந்த சிவன் சிலை, பார்வதி சிலை, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா பையூர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் இருந்த பெருமாள் சிலை, ஸ்ரீதேவி சிலை, பூதேவி சிலை மற்றும் அதே பகுதியில் உள்ள சௌந்தர்யாபுரம் ஆதிகேச பெருமாள் கோவிலில் இருந்த ஸ்ரீதேவி சிலை, பூதேவி சிலை, பெருமாள் சிலை, சக்கர தாழ்வார் சிலை ஆகிய சிலைகளை திருடினோம். இவற்றின் மதிப்பு சர்வதேச சந்தையில் 80 கோடி ரூபாய். திருடி கொண்டு வரப்பட்ட சிலைகளை என் வீட்டில்தான் பதுக்கி வைத்திருந்தேன் என்று we. Sekar தெரிவித்ததாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதெல்லாம் உண்மையா என்பது we. Sekar வாய் திறந்தால்தான் தெரியும்.